வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் ரொம்பவே டேஸ்டியான நார்த்தங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நார்த்தங்காயில் அமினோ அமிலங்கள், விட்டமின்கள், கொழுப்பு அமிலங்கள்னு நிறையவே இருக்குங்க. மலச்சிக்கல் மற்றும் சிறுநீரக கல் நோய்களுக்கு இது மருந்தாகவும் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் வாதம், வயிற்றுப்புண், வயிற்றுப்புழு இதையெல்லாமும் நீக்கக்கூடியதாக இருக்குது. பசியை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தசையை இறுக்கி குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. காய்ச்சல் அப்போ ஏற்படக்கூடிய வெப்பம் மற்றும் தாகத்தையும் போக்கக்கூடியதாக இருக்குது. இது எலுமிச்சை வகையில் சேர்ந்தக்கூடியது தான். இது பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சை பழத்தை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இது பாருங்கள், நம்ம இது நான் ரெண்டு பழம் கழுவி கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பழத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம இயற்கையாக நம்ம செய்யக்கூடிய நம்ம எலுமிச்சம்பழ சாதம் மாதிரியே தான். ஆனாலும் கூட அதை விட இதில் நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் ஜூஸாக கூட குடிக்கலாம். ஆனால் லெமன் ஜூஸ் டேஸ்ட்டுக்கு வராது. இதை ஜூஸாக குடிக்கிறத விட பார்த்திங்கன்னா சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ ரெண்டு பழத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இது எலுமிச்சை சாதமாக இல்லை நார்த்தங்காய் சாதமானு வித்தியாசமே தெரியாதுங்க. கிட்டத்தட்ட டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் கூட இதனுடைய பலன்கள் ரொம்பவே அதிகங்க. அதனால் குழந்தைங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிற சமயத்தில் இதை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ரொம்ப நல்லதுங்க. சரி, இப்போ நாம் பழங்களை கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கடாயை வச்சு நம்ம சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு தயாராகிடலாம். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சாச்சு, ஒரு கடாய் வச்சாச்சு. இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு மற்ற ஆயில்களை விட நல்லெண்ணெய் சேர்க்கறது ரொம்பவே நல்லதுங்க. நார்த்தங்காய் சாதம், எலுமிச்சை சாதம் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து பாருங்கள், அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் சூடாயிட்ருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சை சாதத்துக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தான் தாளிக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிட்டாச்சு. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வருது. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா போட்ட வேகத்துக்கு கடலைப்பருப்பு கருகி போயிடும். அதனால் சிம்மிலே வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போது கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு வரமிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கே வந்து நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டோன்னா அதனுடைய மணம் ரொம்பவே நல்லது, வாசனையும் சூப்பராக இருக்கும். நமக்குமே வயிற்றுப்புண் இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது, வாயு தொல்லைகளுக்கு நல்லது.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதே சூட்டில் வந்து நம்ம அந்த பழத்தை பிழிஞ்சு விடணும். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டே அதை நம்ம செய்ய வேண்டாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த ஹீட் அதுவே போதுமானது. பாருங்கள், அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை நிறைய சாறு வருங்க. சாறு நிறைய வருது அப்படின்னாலும் கூட இது புளிப்புத்தன்மை வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்ம இவ்வளோ இவ்வளோ பெரிய பழங்களை வந்து ரெண்டு பழம் எடுத்துக்கிறோம். இதுவே வந்து இந்த இடத்துல நம்ம எலுமிச்சம்பழம் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு எலுமிச்சம்பழம் எடுப்போம். ஏன்னா சின்ன சின்னதாக இருக்கும். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நார்த்தங்காய்ங்கிறதுனால பெரிய சைஸில் இருக்குது. அதனால நம்ம ரெண்டு எடுத்துக்கிறோம். பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போது நமக்கு அதில் தேவையான அளவு உப்பையும் அதிலேயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நான் ஏற்கனவே வந்து சோறு ஆற வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். ஆறுன சாதமாக இருக்குது. நீங்கள் சூடான சாதத்தில் எப்போதுமே எலுமிச்சம்பழ சாதமாக இருந்தாலும் சரி, எந்த சாதமாக இருந்தாலுமே சரி, நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு கிளறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால நல்லா வடித்து ஆற வச்ச சாதத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எலுமிச்சம்பழம் சாதம் மாதிரியே தான் இருக்கும், வித்தியாசமே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு சுத்தமாக வித்தியாசம் தெரியாது. அது லெமன் ரைஸா இல்லை நார்த்தங்காய் ரைஸா அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது குழந்தைங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்கும். இவ்வளோ பயன்கள் இருக்கக்கூடிய இந்த நார்த்தங்காய் சாதம், நார்த்தங்காய் கிடைக்கும்போது கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு எல்லாருமே சாப்பிடுங்க. நமக்கு டேஸ்ட்டுக்காக நிலக்கடலையை போட்டுக்கலாம். வறுத்த நிலக்கடலை நம்ம சே சேர்த்துக்கலாம். சேர்த்து கலர்னதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அழகாக சர்வ் பண்ணிடலாம். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் கிளறி சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் சைடிஷாக என்ன வேணால் தொட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கடரங்காய் ஊறுகாய் வைக்கிறேன். அதுவும் அம்மா செஞ்ச கடரங்காய் ஊறுகாய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது ரொம்பவே டேஸ்டியான நார்த்தங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். நீங்கள் லஞ்சுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து விடவும் இது ரொம்பவே வசதியாக இருக்கும். உடலுக்கு ரொம்பவுமே நன்மைகள் செய்யக்கூடிய பழங்களில் இதுவும் ஒன்று. அதனால் தயவு செஞ்சு கிடைக்கும்போது இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். வருங்காலங்களில் இதெல்லாம் கிடைக்குமானே தெரியாது. அதனால் கிடைக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.